நெகேமியா ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனாயிருந்தவர் யார்? A Hanani, B Anaiah, C Tobiah, D Nehemiah. விடை டி நெகேமியா. நெகேமியா 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஓனோ என்பது என்ன? ஏ நதி, பி பள்ளத்தாக்கு, சி ஆறு, டி பாலைவனம். விடை பி பள்ளத்தாக்கு. நெகேமியா 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அலங்கம் எந்த மாதத்தில் கட்டி முடிக்கப்பட்டது? A Elul, B Nisan, C Abib, D Adar. விடை ஏ எலூல். நெகேமியா 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அம்மோனியன் யார்? A Nahash, B Hanun, C Tobiah, D Lot. விடை சி தோபியா. நெகேமியா 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். சாலமோனை பாவம் செய்ய பண்ணினவர்கள் யார்? ஏ ராஜாக்கள், பி தீர்க்கதரிசிகள், சி சகோதரர்கள், டி புறஜாதி ஸ்திரீகள். விடை டி புறஜாதி ஸ்திரீகள். நெகேமியா 13ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். எத்தனை தரம் சன்பல்லாத்து முத்திரை போடாத ஒரு கடிதத்தை தன் வேலைக்காரன் கையிலே கொடுத்து அனுப்பினான்? ஏ 3 தரம், பி 5 தரம், சி 6 தரம், டி 2 தரம். விடை பி 5 தரம். நெகேமியா 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
நிசான் மாதத்திலே ராஜாவுக்கு நெகேமியா எதை எடுத்து கொடுத்தான்? ஏ திராட்சைரசம், பி அப்பம், சி தண்ணீர், டி தேநீர். விடை ஏ திராட்சைரசம். நெகேமியா 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். தேவனுடைய வீடு எது? ஏ பரலோகம், பி பூலோகம், சி ஆலயம், டி இதயம். விடை சி ஆலயம். நெகேமியா 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஒரு டேஷ் ஏறி போனால் அவர்களுடைய கல்மதில் இடிந்து போகும் என்று தொபியா கூறிய மிருகம் எது? ஏ சிங்கம், பி புலி, சி கரடி, டி நரி. விடை டி நரி. நெகேமியா 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஓரோனியன் யார்? ஏ சன்பல்லாத்து, B Eliashib, C Geshem, D Nehemiah. விடை ஏ சன்பல்லாத்து. நெகேமியா 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.